அன்றில் அவனோ அத்தியாயம் 4. வயலில் வேலை முடிந்து வந்த பரமமூர்த்தி தாத்தா மாலை நேரம் போல் ஓய்வாக வீட்டு வெளித்திணையில் அமர அங்கே வந்தாள் தமிழினி. என்ன தாத்தா வந்துட்டியா? வர வர உனக்கு வயசானதால முடியல போலையே கிழவா. ஏ யாருக்கு வயசாயிடுச்சு? இந்த நிமிஷம் வர சம்பாரிச்சு சாப்பிடுறேன் தாயி நானு. இந்த கௌரவத்துக்கு ஒன்னும் குறைச்சல் இல்ல. உன் உடம்பு நீ தானே பாத்துக்கணும். இந்தா கருப்பட்டி காப்பி சூடா இருக்கு குடி. என்ன பாத்துக்கத்தான் நீ இருக்கியேத்தா, அப்ப எதுக்கு என்ன அனுப்ப பாக்குற? கேட்டவளின் குரலும் அடங்கிவிட உதட்டை பிதுக்கினாள். என்னைக்கா இருந்தாலும் ஒரு நாள் கூற வர, போதும் போதும், நீ உன் பழைய புராணத்தை ஆரம்பிச்சிடாத. எனக்கு பரீட்சை ரிசல்ட் வந்துருச்சு, நான் எல்லா பாடத்திலையும் பாஸ் ஆயிட்டேனே. அடியே கேனச்சி, நீ பாஸ் ஆனா என்ன ஆகாட்டி என்ன, அதான் கல்யாணம் பண்ணணும்னு முடிவு பண்ணியாச்சு. இனியாவது அடக்க உடக்கமா வீட்டு வேலையெல்லாம் நல்லா கத்துக்கோ. என் வீட்டுக்கு வா, நான் சொல்லி தரேன் என்றவாறு தண்ணீர் எடுக்க சென்ற காமாட்சி அங்கே வர, சூனியக்கார அத்தை மனதிற்குள் திட்டிக்கொண்டு தூணை பிடித்து கொண்டு தேய்த்து கொண்டிருந்தாள். என்னடி அமைதியா முறைக்கிறா? சரி என்ன மாமா, அன்னைக்கு வந்த மாப்பிள்ளை வீட்டுக்காரர்களுக்கு இன்னும் தகவல் சொல்லல போல. நேத்து எனக்கு போன் பண்ணி கேட்டாங்க, நான் கேட்டு சொல்றேன்னு சொன்னேன். என்ன முடிவு பண்ணிருக்கீங்க? நான் காலேஜ் போய் படிக்க போறேன் என தமிழினி வேகமாய் அவர் கூறுவதற்கு முன்னே முந்திக் கொண்டு கூற, வாயை மூடிடி கழுத. என்ன மாமா நீரு சொல்லும்? நானே விசாரிச்சேன், நல்ல இடம்தான். இவளும் அங்க போனா கண்கலமா இருப்பாதான். ஆனா இழுக்க, ஆனா என்ன மாமா நான் சொல்லுங்க. தான் கூறுவதை ஏன் இவர்கள் கேட்டுக்கொள்ள மாட்டேங்கிறார்கள்? தன் வாழ்க்கையை தான் முடிவெடுக்க முடியாதா என்ன? உன்னால் எப்படி முடியும் தமிழினி? தனக்குள்ளே கேட்டுக்கொண்டு காலினை எட்டி உதைத்து கொலுசொலி ஓசை கேட்க வீட்டுக்குள் சென்றாள். அவ கிடக்க, நீரு முடிவு பண்ணினா சொல்லு மாமா, என்ன முடிவு எடுத்திருக்கீங்க? ரொக்கம் ஒரு வழியா ஏற்பாடு பண்ணிருவேன் தான், நகை கொஞ்சம் தான் சேர்த்து வச்சிருக்கேன், அதான் யோசிக்கிறேன். அதான் ரோட்டு மேல 2 ஏக்கர் பிஞ்ச இருக்குல்ல, விக்கலாம்ல. விவசாயம் பண்ணாம சும்மா தானே கிடக்குது. நான் வேணா என் வீட்டுக்காரர்கிட்ட சொல்லி விக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ண சொல்லட்டா? ரோட்டு மேல நல்ல விலைக்கு வரும் மாமா. அவங்க கேட்டதுக்கு அதிகமாகவே நீங்க இவளுக்கு போடலாம்ல என்க அவரோ இன்னும் யோசனையான முகத்தோடே இருந்தார். அதனை கண்ட காமாட்சியின் மனமோ, தாங்கள் எதிர்பார்க்கும் அந்த இடம் தங்களுக்கு கிடைக்காது போலையே, எப்படியாவது ரோட்டிற்கு மேலே இருக்கும் இடத்தை வாங்கினால் அதனை வருங்காலத்தில் பல லட்சத்துக்கு விற்கலாம் என்ற நினைப்பிலே அந்த இடத்திற்கு பலர் போட்டு போட்டிக் கொண்டு இருந்தனர். எப்படியும் பரமமூர்த்தி வயதானவர். அவரின் மகனும் இங்கு வந்து இருந்த நிலங்களை பார்க்க மாட்டான். பேத்தி ஒருத்தி இருக்கவே அவளுக்கு செய்வதற்காகவே நிச்சயம் விற்பார் என்பதை காமாட்சி என்ன ஊரே அறிந்துதான் வைத்திருந்தது.
இன்னும் என்ன யோசிச்சுட்டு இருக்கீங்க மாமா? பின்னாடி காலத்துல உன்னை உன் மகனே கைவிட்டாலும் இவ என்ன அப்படியே சொல்லுங்க, உமக்கு ஒண்ணுனா வரமாட்டாளா? பக்கத்து ஊரு தானே, நீயும் நினைச்ச நேரம் போகலாம்ல மாமா. கூறிக்கொண்டிருக்கும் போதே அப்பா என்ற அதட்டல் குரல் போன்று அதிகாரமாய் குரல் அவர்களுக்கு பின்னே ஒலிக்க திரும்பி பார்க்க அங்கே தன் மனைவியோடு வந்திருந்தார் திருத்தணி. அடடா மங்களம் அக்கா வாங்க. என்னத்தா இப்போதான் அந்த பக்கம் வர்றீங்க போல? அப்பா நான் கேள்விப்பட்டதெல்லாம் உண்மையா? வந்ததும் கோபமாய் வெளியே நின்று கத்தி கேட்ட மகனை கண்டவரோ யோசனையோடு நின்றார். என்னப்பா சொல்ற? நீ என்ன கேள்விப்பட்ட? சொல்லாம இப்படி திடீர்னு வந்திருக்க? மென்மையாய் பரமமூர்த்தி தாத்தா கேட்க, உள்ள போங்க யோ மாமா, உள்ளார கூட்டிட்டு போய் பேசுங்க, நான் அப்புறம் வாரேன் காமாட்சி கூறிக்கொண்டு அங்கிருந்து செல்லவே விறுவிறுவென முதலில் உள்ளே நுழைந்தார் திருத்தணி. அவரின் பின்னே பரமமூர்த்தி நுழைய அதன் பின்னே மருமகளான மங்களம் உள்ளே வந்தார். ஹாலில் தரையில் காலினை நீட்டி அமர்ந்து நகத்தினை கோபமோடு கடித்துக் கொண்டிருந்த தமிழினி சத்தம் கேட்டு நிமிர்ந்தாள். உள்ளே வந்த திருத்தணி அவளை கண்ட அடுத்த நொடி முறைப்போடு, நடு வீட்டுக்குள்ள உட்கார்ந்து நகை கடிச்சா ஆகுமா? கத்த நொடியில் பயத்தோடு ஒடுங்கி போய் எழுந்து நின்றார். இப்ப ஏன்டா வந்ததும் என் பேத்திய போட்டு கத்துற? என்ன நல்லா இருக்குன்னு வாயை மூடிட்டு இருக்க சொல்றீங்களோ? எங்க கொஞ்சம் பொறுமையா தயங்கி கொண்டு மங்களம் பேச வர, நீ வாயை மூடுடி, இன்னைக்கு முடிச்சிட்டு தான் நான் இங்கிருந்து போக போறேன். என்னடா உன் பிரச்சனை தாயி? நீ போய் காபி போட்டு கொண்டு வா தப்போத்தா. தன் பேத்தியை பார்த்து கூறியதும் அவளும் தலையாட்டி கொண்டு அங்கிருந்து சென்றாள். நான் வரும்போது காமாட்சி கிட்ட சொன்னது உண்மையா? நான் அந்த இடத்த வித்துத்தாங்கன்னு சொல்லும் போது மாட்டேன்னு சொன்னீங்க, இப்ப அந்த தரித்திரத்துக்காக விக்க கூறிக்கொண்டிருக்கும் போதே திருத்தணி பெத்த பையன் என்று கூட பார்க்க மாட்டான். தன் பேத்தியை அவன் தரித்திரம் என்று கூறியதை கேட்டதும், யார என்ன சொல்ற, அவள் லட்சுமிடா, என் தாயிடா. நிறுத்துங்கப்பா, சும்மா சும்மா இதையே சொல்லாதீங்க. இவளை வச்சு என்னமோ பண்ணுங்க, நான் இதுல பிரச்சனை பண்ணாம இருக்கேன்னா எனக்கு இப்ப பணம் வேணும், அதை கொடுங்க. எனத்த கொடுக்க? வித்து கொடுங்க, இல்ல பிரிச்சு கொடுங்க, என் பங்கு எனக்கு கொடுங்க, நான் வாங்கிட்டு அதை வித்து என் கடன் அடைச்சிடுறேன். கடனா? என்னல சொல்லுத? நல்ல உத்தியோகம் தானே பாக்குற, செழிப்பா தானே வாழ்ற நீ. அப்படி நீங்க நினைச்சா அதுக்கு நான் என்ன பண்ண? இப்ப என் ரெண்டு பொண்ணுங்களுக்கும் ஒரே வீட்டுல இருந்து சம்மதம் வந்திருக்கு. அதுவும் இல்லாம தொழில்ல கொஞ்சம் சரிவு, அதை கூட நான் தாங்கிக்கிறேன். தங்கியிருக்கிற வீட்டை வித்து கொடுக்கணுமா? ஆனா என் பிள்ளைங்க கல்யாணம், அதுக்கு வேணும்ல எனக்கு பணம். மகன் சொல்வதை அவரால் சிறிதும் நம்ப முடியவில்லை. தன் பேத்திக்கு திருமணம் என்பது சரிதான், மகிழ்ச்சி கொள்ள வேண்டிய விஷயம்தான். தன் மூன்று பேத்திகளும் தனக்கு ஒன்றுதான். ஆனால் தொழில் சரிவு, கடன் இழப்பு, இதைத்தான் நம்பாது யோசித்தார்.
இவன் சொத்தை வாங்கிட்டு போறதுக்கு தான் இப்படி சொல்றானோ? மௌனமாய் யோசிக்க, மாமா உங்க மகன் சொல்லுது உண்மைதான். என் நகையெல்லாம் கூட பேங்க்ல தான் கிடக்குது. மக கல்யாணத்துக்கு அதை வேற திருப்பணும் மாமா. இவர் முன்னவே உங்ககிட்ட கேட்டுட்டு இருந்தப்ப நான் சமாளிச்சுக்கலாம் தான் நினைச்சு இருந்தோம். ஆனா முடியல. தொழில் பாக்குறவங்களை ஏமாத்தி கடனாளியா இருக்கோம் மாமா. வீட்டுக்கு முன்னாடி வந்து நிக்கிறாங்க, அவமானமா இருக்கு. உங்களுக்கு தெரியும் தானே என் வீட்டுல இருந்து எங்களுக்கு கொடுக்க ஒண்ணுமே இல்லைன்னு. இப்ப கூட இவரு உங்ககிட்ட ஏடா கூடமா எதுவும் பேசிடுவாரோன்னு பயந்து போய் தான் நானும் வந்தேன். உங்களை கெஞ்சி கேக்குறேன் மாமா, ஏதாவது உதவி பண்ணுங்க மாமா. என்னடி நீ கெஞ்சிக்கிட்டு இருக்க, யார் சொத்தையோ கேக்குற மாதிரி? இப்படி நீங்க திமிரா இருக்க போய் தாங்க நம்ம இந்த நிலைமையில இருக்கோம். போதுங்க எல்லாமே. அழுகையோடு புலம்ப ஆரம்பித்தார். அப்போதுதான் சமையலறையிலிருந்து அவர்கள் பேசுவதை ஓரளவு கேட்டுவிட்டு வெளியே வந்த தமிழினி தன் அத்தை அழுவதை பார்த்தவளோ தவிப்போடு செய்வதறியாது நின்றாள். இங்க பாருமா, இப்படி வந்த உடனே அழுத எப்படிமா? நீ முதல்ல அழாம இரு, எல்லாம் சரி பண்ணிடலாம் தா. ஆறுதலாய் பரமமூர்த்தி தாத்தா உரைக்க, ஆமா அத்த, நீங்க அழாதீங்க, முதல்ல நீங்க உட்காருங்க என்றவளோ சேரினை எடுத்து போட்டு அமர வைக்க பயத்தோடு கோபமாய் இருந்த மாமாவினை கண்டாள். எப்படிமா இருக்க? நல்லா இருக்கேன் அத்தை. இந்தாங்க இந்த காஃபியை குடிங்க, ரொம்ப தூரத்துல இருந்து வந்திருக்கீங்களா, எல்லாரும் நல்லா இருக்காங்களா? சிறு வயதாக இருக்கும் போது இவர்களையும் இவர்களின் பிள்ளைகளையும் கண்டது. இருந்தாலும் முகமோ அழியாது மனதிற்குள் பதிந்திருந்தது. உறவு என்று சொன்னால் இருப்பது இவர்கள் மட்டும்தானே. நல்லா இருக்காகம்மா. ஆமா, இப்போ இதுக்குத்தான் வந்தோம் பாரு. மனதுக்குள் நினைத்தவரோ, அப்பா நீங்க சீக்கிரம் முடிவு சொல்லுங்க, பிள்ளைகளை விட்டுட்டு வந்திருக்கோம், எவனாவது வந்து தொல்லை பண்ணிக்கிட்டு இருப்பானுங்க என்க தவறு செய்த பின்னும் கூட குரலில் அதிகாரம் இருப்பதை கண்ட தமிழினின் மனமோ எரிச்சல் கொண்டது. என்ன செய்வது, தன்னால் தான் வெளிப்படுத்த முடியாதே, எந்த உரிமையும் இல்லையே. பரமமூர்த்தி பேத்தியைத்தான் கவலையோடு கண்டார். முடிவெடுக்க வேண்டிய நிலைதான் என்றாலும் ஏனோ முடியவில்லை. மகன் ஒரு புறம், பேத்தி ஒரு புறம், இரண்டும் ஒன்றுதானே. சரிப்பா, நான் யோசிச்சு இடம் எவ்வளவு போகுதுன்னு விசாரிச்சு சொல்றேன். நல்லது, நான் கொஞ்சம் வெளியில போயிட்டு வந்துடுறேன் கூறிய திருத்தணி வெளியே சென்றுவிட அதன் பிறகே நிம்மதியாய் பெருமூச்சு விட்டாள் தமிழினி. தாத்தா, நான் ஏதோ பேச வர, இங்க பாருத்தா, உனக்கு நான் மட்டும்தான் இருக்கேன், உனக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமைச்சு தரணும், அதுதான் எனக்கு முக்கியம். எதுக்காக நீங்க இப்படி நினைக்கிறீங்க? நான் யாருக்கும் கஷ்டம் தரக்கூடாதுன்னு நினைக்கிறேன். நீங்க விருப்பப்பட்ட மாதிரியே நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன். இடத்த வித்துருங்க தாத்தா என்க உரிமையான தாத்தா கூட உறவில்லாத ஒருவனான நொடியானது அந்த நிமிடம். உன்னோட வயசு என்னம்மா? தன் அருகில் நின்றிருந்த மங்களம் கேட்க, 17 அத்த என்க. இன்னும் 10 நாள்ல 18 பிறக்குது மருமகளே என பரமமூர்த்தி தாத்தா கூற சந்தேகமாய் பார்ப்பது போல் பார்த்தாள். அப்படியென்றால் தன்னை எடுத்து வளர்க்க ஆரம்பித்த நாள் தனக்கு பிறந்த நாள் இல்லையா? இத்தனை வருடமும் அப்படித்தானே நினைத்தோம் மனதிற்குள் நினைத்துக் கொண்டாள். எதுக்கு மாமா இவ்வளவு சீக்கிரம் பண்ண நினைக்கிறீங்க? சின்ன பிள்ளை தானே இவ.
நான் கண்ணு மூடுறதுக்குள்ள ஒரு நல்ல வாழ்க்கையை அமைச்சு கொடுத்துடணும் தான். நான் இன்னைக்கோ நாளைக்கோ கூறிக்கொண்டிருக்கும் போதே, தாத்தா நிறுத்துங்க, அப்படியெல்லாம் பேசாதீங்க கோபமாய் பெரிய மனுஷ தோரணையில் அதட்டலாய் கூற பிரமிப்பாய் தான் கண்டார் மங்களம். கனிந்த முகம் நொடியில் மாறியதே என்ற எண்ணம். உங்க பேத்தி ரெண்டு பேருக்கும் 24 வயசு ஆயிட்டு, எவ்வளவு வரன் வந்து இப்பதான் அமைஞ்சிருக்கு. விட மனசு இல்ல மாமா, இந்த நேரம் பார்த்து இப்படி ஒரு இக்கட்ல வந்து மாட்டிக்கிட்டோம் நாங்க. ஏமா மருமகளே, நீங்க தங்கி இருக்கிற வீட்டை விக்கணுமா என்ன? இந்த இடத்த விட்டா மட்டும் கடனை அடைக்க முடியாதாத்தா? கடனே 20 லட்சம் கிட்ட தேவைப்படுதுன்னு சொன்னாரு. கல்யாண செலவு 10 வந்துரும்ல மாமா என்க நெஞ்சு வெடிக்காத குறைதான். இவனை இதுக்கா கஷ்டப்பட்டு படிக்க வச்சது, இப்படி போய் ஏமாந்து கஷ்டத்துல மாட்டிக்கிட்டானே. மனமும் தவித்தது. தாத்தா எல்லாம் உன்னோட தப்புதான். மாமா 2 மாசத்துக்கு முன்னாடியே உன்கிட்ட கேட்டார்ல பணம் வேணும்னு, அப்பவே நீ வித்து கொடுத்துருக்கலாம்ல. இப்பவும் ஒண்ணும் ஆகல, எனக்கு ஒண்ணு எதுவும் தேவையில்லை, வித்து எல்லாத்தையும் நீ மாமாக்கே கொடுத்துரு. எனக்கு நகை பணம் வேண்டான்னு சொல்ற மாப்பிள்ளையா பாரு. இப்போ இவ்ளோ ஆசைப்படுறவங்க கல்யாணத்துக்கு அப்புறம் இதை வச்சே என்ன கொடுமைப்படுத்தினா என்ன பண்ணுவ நீ? அதனால எனக்கு கல்யாணம் வேண்டாம் என்று யதார்த்தமாக கேட்க அதுவே அவரின் மனதில் ஆழமாக பதிந்தது. பேத்திக்கு ஒரு நல்ல வாழ்க்கை தான் கண்ணார காண்பது போல் வாழ்க்கை அமைத்து தர முடியாதா? அவள் என்றும் சந்தோஷமாக இருப்பதற்கு பிறந்ததிலிருந்து இன்று வரை இந்த சின்ன பெண் என்ன வாழ்ந்து விட்டாள்? நினைத்து நினைத்து அனைத்தையும் மனதிற்குள்ளே போட்டுக்கொண்டார். இரவு நேரம் நெருங்க தமிழினியின் கரங்களால் அமிர்தம் போன்ற உணவினை உண்டார் திருத்தணியும் மங்களமும். சின்ன பொண்ணா இருந்துட்டு நல்லா சமைக்கிறமா, என் பொண்ணுங்க இன்னும் சமையல் கட்டு பக்கம் கூட போனதில்ல. தாத்தாக்கு ஒரு வாரம் உடம்பு சரியில்லாம போச்சு அத்தை, அப்பதான் காமாட்சி அத்தை கிட்ட கேட்டு நான் கத்துக்கிட்டேன். உன்கிட்ட மொபைல் எதுவும் இல்லையாமா? அது எதுக்கு அத்தை எனக்கு, அதான் தாத்தா கிட்ட இருக்கே. இந்தா இன்னும் கொஞ்ச நேரம் தாத்தா போன்லயே கொஞ்ச நேரம் நான் யார்கிட்டயாவது பேசிக்கிடுவேன். சரி இந்தாங்க நீங்க சாப்பிடுங்க, இன்னும் கொஞ்சம் வைக்கட்டா என்று தாத்தாவிற்கும் பரிமாற நெருக்கமாய் உரிமையாய் இருப்பதை இருவருமே உணர்ந்தனர். மங்களம் மனதோ தன் மாமனார் இவளை வளர்க்கவில்லை, இவள்தான் தன் மாமனாரை வளர்ப்பது போன்றே தோன்ற உண்டு முடித்தார். ஆண்கள் இருவரும் முற்றத்தில் படுக்க பெண்கள் இருவரும் ஒற்றை சின்ன அறைக்குள் படுத்தனர். ஒரு ஆள் படுக்கும் நாற்கட்டிலில் படுத்த மங்களத்திற்கு மனதில் இருக்கும் கவலைகள் அரிக்க உறக்கமோ வரவில்லை. கீழே படுத்திருந்த தமிழினியை கண்டவருக்கு அப்படி ஒரு மன அமைதி. என்ன மாதிரியான பெண் இவள் என்று கூட உணர முடியவில்லை. வேஷமில்லாத குணம் நினைத்தவருக்கு சில தினங்களுக்கு முன் தங்களை கைபேசியில் அழைத்து இவள் பேசியது நினைவுக்கு வந்தது. அடிக்கடி திருத்தணி மாமா தன் தாத்தாவிடம் பணம் கேட்கிறார் என்பதை அறிந்தே வைத்திருந்தாள் தமிழினி. தனக்காக தாத்தா எடுத்த முடிவு தெரிந்தால் நிச்சயம் பின்னாளில் பிரச்சனை வரும். அதனால் தானே முன்னே கூறி அனைத்தையும் தன் மாமாவிற்கு கொடுத்து அவரின் கஷ்டத்தை போக்கி நடக்கவிருக்கும் திருமணத்தையும் நிறுத்த நினைத்தாள். அதனாலே தாத்தாவிற்கு தெரியாமலே மாமாவிற்கு அழைத்து செய்தியை உரைக்க இப்போது வந்ததற்கான காரணமும் அதுவே. விடியற்காலை நெருங்கும் வேளை லேசாக கண் விழித்த தமிழினிக்கு திடீரென முணுங்கல் சத்தம். வெளியே இருந்து வருவது புரிய வேகமாய் எழுந்து முற்றத்து விளக்கை போட அதிர்ந்தாள். அவளின் தாத்தா பரமமூர்த்தி நெஞ்சில் கை வைத்து அணத்தி கொண்டிருக்க நொடியில் நெருங்கினாள். தாத்தா, தாத்தா, என்னாச்சு உனக்கு? என்ன பண்ணுது? உழுக்க விழி திறக்க முடியாது முணுங்க அவளின் சத்தம் கேட்டு வீட்டில் இருந்த இருவருமே விழித்தனர். அப்பா! திருத்தணியும் அருகே வர உள்ளிருந்து மங்களமும் வந்தார். என்ன பண்ணுது உங்களுக்கு? நெஞ்சு வலிக்குதுப்பா. கூற முடியாது வலியோடு தவிக்கவே தமிழினியோ செய்வதறியாது விழிகளில் கண்ணீர் வழிந்தோட கதறினாள். என்னங்க ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போயிடலாம் மாமாவ. இந்த நேரம் ஆட்டோ கூட கிடைக்குமான்னு தெரியல எடிங்க. மாமா, பக்கத்து தெருவுல குமாரன்னு ஒரு அண்ணன் ஆட்டோ வச்சிருக்கு, நான் போய் கூப்பிடுறேன் என்றவளோ எழுந்து பட்டண வெளியே செல்ல, எங்க போங்கங்க, அவ இருட்டுக்குள்ள போறா. மங்களம் உரைத்ததும் அவரின் பின்னே வேகமாய் சென்றார். வெளியே வந்த பின் தான் அது முற்றிலும் விடியாத இரவு இருள் என்பது புரிந்தது. தமிழினிக்கு இருள் என்றாலே பயம். அறையில் கூட விடிவெளுக்கு வெளிச்சத்தில் தான் உறங்குவாள். ஏமா நீ என்ன இந்த நேரம் வெளியில? பின்னே வந்த திருத்தணியும் கூற வர, மாமா வாங்க, அந்த பக்கத்து தெருவுல தான் இருக்கு, போகலாம் வாங்க கூறியவளோ பதற்றத்தோடும் பயத்தோடும் அவரின் கைகளை பற்றி கொண்டு அழைத்து சென்றாள். அதன் பின் அனைவரும் ஆட்டோவில் பரமமூர்த்தியை அழைத்துக் கொண்டு அந்த விடியாத இரவிலே மருத்துவமனைக்கு தவிப்போடு சென்றனர். நன்றி.